Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஆரோக்கியமான thuvaiyal recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெளியூர் போகிறதுக்கும் சரி, இல்லை ட்ராவலில் நீங்கள் எங்கேயாவது போனீங்கனாலும் சரி, இந்த thuvaiyal எடுத்துகிட்டு போங்க. எல்லா சாதத்து கூடயும் வெரைட்டி ரைஸ் கூடயும் ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. வாங்க டேஸ்டான இந்த துவையலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எள்ளு எடுத்துருக்கிறேன். எள்ளு வந்து ஒரு நூறு கிராம் அளவு எள்ளு எடுத்துருக்கிறேன். ஆமாங்க, நம்ம இன்றைக்கி வந்து ellu thuvaiyal தான் செய்ய போகிறோம். எள்ளு வந்து வறுத்த எள், வறுக்காத எள் எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு ரெண்டுமே கலந்து எடுத்துருக்கிறேன். எள்ளு வந்து ஆல்ரெடி நான் வறுத்து வச்சதான், இருந்தாலும் திரும்ப ஒருக்கா நம்ம செய்யும்போது ஒரு முறை வறுத்துட்டு செஞ்சோன்னா அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. எள்ளு எந்த அளவுக்கு வறுபடணும்னா லைட்டாக பொரிஞ்சு வரணும், ஒரு மாதிரி பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உடம்பு சத்து வைக்காத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி ellu thuvaiyal செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புல நல்லா சத்து வைக்கும், இம்யூனிட்டி பவரும் அதிகம் பண்ணி கொடுக்குங்க. அதனால் அடிக்கடி இந்த thuvaiyal செய்து கொடுங்க. எள்ளு வறுபட்டோன்னே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் வச்சுருந்திங்கன்னா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் பெரிய பல் பூண்டாக ஒரு மூணு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். அதை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் இருக்கும். அதை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரணும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு லைட்டாக லேயர் லேயராக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும்போது thuvaiyal வந்து சீக்கிரமே கெட்டு போகாது. அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நம்ம பாரம்பரிய முறையில் thuvaiyal செய்வோம்ல, அந்த மாதிரி மெத்தடில் செய்கிறேன். இது கூட காரத்துக்கு வந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் சேர்த்த உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. தேங்காய் வதக்க வதக்க நல்லா வாசமாக இருக்கும். அதே நேரம் தேங்காய் வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காவை வதக்கிட்டு சேர்க்கும்போது thuvaiyal வந்து சீக்கிரமே கெட்டு போகாது. அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம ட்ராவல் எங்கேயாவது போகிற நேரம் தேங்காய் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்து கொண்டு போங்க. அப்போ தான் thuvaiyal வந்து ரொம்ப நேரத்துக்குமே தாங்கும். மதியம் லஞ்சுக்கு பசங்களுக்கு கட்டி விடும்போதும் இது மாதிரி செய்து கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை சேர்த்துடலாம். எள்ளை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு முறை பரட்டி விட்டுருங்க. அந்த சூடுலேயே வெந்தால் போதும். ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பரட்டி விடுங்க. எள்ளு வந்து ஆல்ரெடி வறுத்ததுனால ரொம்ப நேரம் கடாயில் வைக்க வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா பரட்டி விடுங்க.
பரட்டிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்காம தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு கால் எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். துவையலுக்கு வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டாங்க. முதல்ல இது அரைப்படாது. பல்சில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்ப நார்மல் மோடில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். இது வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு கொரகொரப்பாக திப்பி திப்பியாக இருக்குல்ல. இந்த மாதிரி அரைச்சாதான் இந்த துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான எள்ளு துவையலை, ஆரோக்கியமான எள்ளு துவையலை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.